நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை தயாரிப்பாளர் PL Thenappan அவர்கள் வந்து வேட்டையன் படத்தோட படப்பிடிப்பு நடந்துட்டு இருந்த சமயத்தில் சந்தித்து பேசியிருக்காங்க. அவர் எதற்காக சந்தித்து பேசினார் அப்படிங்கிறது தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் தலைவரோட ரசிகர்கள் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயமாக அமைஞ்சிருக்கு. அவர் வந்து தலைவரை சந்தித்து படையப்பா படத்தோட ரீரிலீஸ் பற்றி பேசியிருக்காராம். சமீப காலமாக இந்த ரீரிலீஸ் கலாச்சாரம் வந்து ரொம்பவே பிரபலமாக பேசப்படுது. நிறைய படங்கள் வந்து ரீரிலீஸில் சக்ஸஸும் ஆகுது. குறிப்பாக தலைவரோட பாபா படம் கூட ரீரிலீஸில் ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணிச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் படையப்பா படத்தையும் ரீரிலீஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணும் அப்படின்ட்டு PL Thenappan வந்து தலைவர்கிட்ட சொல்ல, தலைவரும் இந்த விஷயத்துக்கு பச்சை கொடி காட்டிட்டாங்க அப்படின்னு தான் செய்திகள்லாம் வெளியாகுது. ஸோ படையப்பா படத்தை ரீரிலீஸ் பண்ணுறது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த 2024 பண்ண போகிறாங்க. இப்போ வந்து அந்த டிஜிட்டலி ரீமாஸ்டர்ட் பண்ணுறதுக்கான ஒர்க்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவல்கள் தான் இப்போது வெளியாகிட்டுருக்கு. தலைவரோட படையப்பா ரீரிலீஸுக்கு யாரெல்லாம் வெறித்தனமாக வெயிட் பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் ஒரு லைக் பண்ணிடுங்க.